அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் கேசவன் பேசுகிறேன். தொடர்ந்து நூற்றுக்கணக்கான கேள்வி பதில்கள் நத்தம் தொடர்பாக கேட்டுட்ருக்கீங்க மக்கள் எல்லாமே. ஒவ்வொருத்தருக்கும் ஏதோ என்னாலான பதில்களை நான் சொல்லிகிட்ருக்கேன். தொடர்ந்து இந்த காணொலியிலையும் நேயர்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதில் அளிக்கக்கூடிய காணொலியாக இது இருக்கும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
முதல் கேள்விங்க சார், சத்யராஜ் அப்படின்னு சொல்கிறவர் கேட்டிருக்காரு. சார், நாங்கள் நாற்பது ஆண்டு காலம் ஐந்து சென்ட் நத்தம் இடத்தில் வீடு கட்டாமல் பட்டா இல்லாமல் பயன்படுத்தி வருகிறோம். எங்களுக்கு இந்த இடத்திற்கு பட்டா தருவார்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க சார்.
அதாவது நீங்கள் நாற்பது ஆண்டு காலமாக ஒரு இடத்த பயன்படுத்திட்டு வரேங்கிறீங்க, வீடு கட்டாமல் அதை பயன்படுத்திட்டு வரேங்கிறீங்க. பட்டா இருக்கணும்னு முக்கியம் இல்லை நத்தம் இடத்துக்கு. பட் வீடாவது கட்டி அனுபவிச்சிருக்கணும். ஒருவேளை நீங்கள் வீடு கட்டி அனுபவிக்கும் பட்சத்தில் அந்த பட்டா கோரும் உரிமை வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். இப்போ நீங்கள் போய் பட்டா கேட்டால் தரமாட்டாங்க. தயவுசெய்து முதல் வீடை கட்டிட்டு பட்டா கேளுங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டு ரசீது, இபி ரசீதில் வாங்கிட்டு பட்டா கேளுங்க, கண்டிப்பாக கிடைக்கும்.
நன்றிங்க சார். சார் அடுத்த கேள்வி, அவருடைய நேம் இல்லை, யூசர் மட்டும் இருக்குது. ஐயா, நீதிமன்ற தீர்ப்பின்படி பட்டா வழங்க வருவாய்த்துறை மறுக்கிறது, என்ன செய்ய வேண்டும் என்பதை தயவு செய்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதாவது நீதிமன்ற தீர்ப்பின்படினா ஒரு மனு கொடுத்துருப்பீங்க, அந்த மனுவின் பேரில் நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்லிட்டு நீங்கள் பெட்டிஷன் போட்டிருப்பீங்க. அதை கன்சிடர் பண்ண சொல்லி உத்தரவு போட்டிருப்பாங்க. அந்த வருவாய் அதிகாரிகள் வந்து ஏதாவது ஒரு வகையில் அந்த பெட்டிஷனை கன்சிடர் பண்ணியிருக்கணும். ஒன்று, உங்களுக்கு பட்டா கொடுத்துருக்கணும், இல்லை பட்டா கொடுக்க முடியாதுன்னு சொல்லி நிராகரித்து ஒரு ஆர்டர் போட்டிருக்கணும். இந்த ரெண்டில் எதை பண்ணாட்டினாலும் அது நீதிமன்ற அவமதிப்பு. எந்த வழக்கறிஞர் வச்சு நீங்கள் உத்தரவு வாங்கினீங்களோ அந்த வழக்கறிஞர்கிட்ட சொல்லியே நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்யுங்க. கண்டிப்பாக ஒரு பரிகாரம் உங்களுக்கு கிடைக்கும்.
சார் அடுத்த கேள்வி அரவிந்த் அப்படின்னு சொல்றவர் கேட்டிருக்காரு.
சரி,
வணக்கம் ஐயா, எங்கள் இடத்திற்கு பத்திரம் இருக்கிறது, ஆனால் பட்டா இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னால் இருந்த அரசு பணியாளர் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது களப்பணிக்கு வரும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த வந்து காலி மனை அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு போயிருப்பாங்க போல. இப்போ வந்து தற்போது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அரசுக்கு சொந்தமான இடம் அப்படின்னு சொல்லிட்டு கணினியுடைய பதிவேட்டில் இருக்கான். இப்போ நாங்கள் பத்திரம் வச்சுருக்கோம், எப்படி பட்டா வாங்குறது அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லை பத்திரம் வச்சுருக்கீங்க, அதுவே போதும். பட்டா இல்லைங்கிறதுனால அது உங்கள் சொத்து இல்லைன்னு ஆயிராது. அதனால் நீங்கள் பத்திரம் எந்த வருஷம் பதிவு பண்ணியிருக்கீங்களோ அந்த ரெக்கார்டை எடுத்துக்கங்க. அந்த வருஷம் அந்த வருவாய் ஆவணங்களை என்னவாக இருந்துச்சு அப்படிங்கிற ரெக்கார்டுமே எடுத்து ஒரு தெளிவாக நீங்கள் வந்து வருவாய் கோட்டாட்சியர்கிட்ட ஒரு பட்டம் கொடுங்க. இல்லாட்டினா நத்தத்துக்குன்னு வந்து நத்தம் நிலவர திட்டத்துக்குன்னு தனி வட்டாட்சியர் இருக்காங்க. அது நத்தமாக இருந்துச்சுன்னா அவங்கள்ட்ட ஒரு பெட்டிஷனை கொடுங்க. உங்களுக்கு எந்த வருஷம் பட்டா பத்திரம் வந்துச்சோ அந்த பத்திரத்தை நம்பரையும் சொல்லி, யார்கிட்ட இந்த இடத்த வாங்குனீங்களோ அதையும் சொல்லி, இப்போ என்னவா அனுபவிச்சுட்டு இருக்கீங்களோ அதெல்லாம் சொல்லி முறையாக கொடுத்து அந்த அரசுக்கு சொந்தமான இடங்கிறத நீக்கி உங்கள் பேரில் பட்டா கேட்டு கொடுங்க. கண்டிப்பாக நடவடிக்கை அவங்க எடுக்கணும். எடுக்காத பட்சத்தில் நீதித்துறையை நாடுனீங்க அப்படின்னா அதற்கான பாதுகாப்பு வழி வகைகள் கிடைக்கும். பட் சொத்தோட அனுபவத்தை விட்டு கொடுத்துடாதீங்க. அரசுக்கு சொந்தமான இடம்னு மாற்றிட்டாங்க, அதனால் அவங்கள வெளியே போன்னு பிரச்சனை பண்ணான்னா போயிடாதீங்க, போராடுங்க. அந்த இடம் உங்களோடதாக காப்பாற்றப்படும்.
சார், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முனியாண்டி அப்படின்னு சொல்கிறது ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
சரி,
அவர் என்ன கேட்குறாருன்னா, எங்கள் அனுபவத்தில் உள்ள நத்தம் புறம்போக்கு இடத்த வந்து பார்த்தீங்கன்னா கோவிலுக்குன்னு சொல்லிட்டு ஆக்கிரமிச்சிட்டாங்களாம், இதை நாங்கள் மீட்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு.
கோவில், அதாவது உங்களுக்கு அனுபவத்தில் இருந்த இடத்த கோவில்னு மாற்றிருக்காங்களா அப்படின்னா அது கோவில் இடமா இப்போ இருக்கா, கோவில் அதில் இருக்கா, கோயிலுக்கு பொது இடமா பயன்படுத்திட்டு இருக்காங்களா அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஆமாம்
பட் உங்கள் பேரில் அந்த இடத்துக்கு பட்டா இருந்து உங்களுக்கு ஏற்கனவே ஏதாவது ஒரு பத்திரங்கள் பதிவாகி இருந்து அந்த இடத்த எடுத்திருக்காங்க அப்படின்னா நீங்கள் சட்ட போராட்டம் நடத்தி அந்த இடத்த மீட்க முடியும். சும்மா கடந்துச்சு அந்த இடத்துல நான் மாடு கட்டினேன், சும்மா கடந்துச்சு அந்த இடத்துல நான் வைக்கல் போட்டேன், வாகனத்தை நிப்பாட்டினேன், இப்போ அதை கோயிலுக்குன்னு முறைப்படுத்திட்டாங்க அப்படின்னா அதை மீட்கிறது கஷ்டம். உங்கள் பேரில் ஏதாவது ரெக்கார்டு இருந்து அதை மாற்றிருந்தாங்கன்னா நீங்கள் போராடுங்க. இல்லாட்டினா அந்த இடத்த கோவில் இடம்னா கோயில் பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத பாருங்கள். வேறு யாராவது அந்த இடத்துலேருந்து பட்டா கேட்டு முயற்சி செஞ்சாங்கன்னா உங்களோட அனுபவத்தை உறுதி செஞ்சு உங்களுக்கு நீங்கள் பட்டா கேட்டிங்கன்னா கிடைக்கும்.
சார், இன்னொரு நபர் கேட்டிருக்காரு, கிராம நத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டியிருக்காரு போல், ஆனால் அந்த வீடு வந்து அவருடைய பேரில் தான் இருக்கான், ரசீதும் இருக்கான், பின்னாடி ஏதாவது பிரச்சனை வருமானு கேட்குறாரு.
சரி சரி சரி. கிராம நத்தத்தில் வீடு கட்டியிருக்கீங்க, ரசீது இருக்குது அப்படின்னா இபி கனெக்ஷன் வாங்கியிருப்பீங்க, பின்னாடி என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னுலாம் பயப்படாதீங்க. அந்த இடத்துன்னு பேரில் உங்களுக்கு பட்டா வாங்குறதுக்கு என்ன பண்ணுமோ அந்த வேலையை பாருங்கள். அந்த இடத்துல சப்டிவிஷன் நம்பர் போட்டு நத்தத்தில் அந்த தூய திட்ட அடங்கல் பதிவேடுல யார் பேரில் இருக்குன்னு பாருங்கள். காலி மனைன்னு இருந்துச்சுன்னா உடனடியாக உங்கள் பேர், நிறைய பேர் பண்ணுற விஷயம் அதுதான். நம்மளுக்கு ரசீது இருக்குது, நம்ம சொத்தை அனுபவிச்சுட்டு இருக்கோம், நத்தம் ஒன்றும் பண்ண மாட்டாங்கன்ட்டு என்னைக்காவது ஒரு நாள் வந்து யாராவது ஒருத்தர் பட்டா வாங்கிட்டு வந்து உங்கள்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணுறப்ப நீங்கள் மாட்டிக்குவீங்க. அதனால் முதல்ல உங்கள் பேரில் பட்டா வாங்க பாருங்கள். அது காலி மனைன்னு அங்கே ரெக்கார்டு இருந்துச்சுன்னா அதில் உங்கள் பேரை சேர்க்க பாருங்கள். யார் பேர்லையுமே பட்டா இல்லைன்னா பிரச்சனை இல்லை. வேறு யாராவது பட்டா வாங்கிட்டேன்னா நீங்கள் ஒரு சட்ட போராட்டத்துக்கு ஆரம்பிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதற்கு முன்னாடி நீங்கள் காப்பாற்றிக்கங்க. புரியுதா? நன்றி.
சார், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சின்சான் அப்படின்னு சொல்கிற ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
ம்
அவருடைய தந்தைக்கும் அவங்களுடைய சித்தப்பாவும் சேர்த்து ஒரு நிலம் இருக்கு, நிலம் இருக்கிறதா, அந்த நிலத்தை வந்து பார்த்தீங்கன்னா நிலத்துடைய அளவு ரெண்டு புள்ளி எட்டு ரெண்டு ஏக்கர் அப்படின்னு போட்டிருக்காரு.
ம் ம்
ஆனால் பட்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி நாலு எட்டு ஏக்கர் தான் இருக்குங்களா, பத்திரத்தில் ஒரு அளவு இருக்குங்களா, பட்டாவில் ஒரு அளவு இருக்குங்களா, இது எப்படி சரி செய்ய முடியும்னு கேட்குறாரு.
இல்லை, அதாவது பத்திரத்தில் ஒரு அளவு இருக்குது, பட்டாவில் ஒரு அளவு இருக்குது அப்படின்னா பத்திரத்தில் அளவு தான் பேசணும் நம்ம. பட் பத்திரத்தில் அளவு இப்போ ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் என்ன பண்ணிடுறாங்கன்னா பத்திரம் பட்டா ரெண்டையும் கொண்டு போய் எதில் குறைவாக இருக்கோ அந்த இடத்த போட்டு பத்திரம் பண்ணுங்கிறாங்க. நீங்கள் பத்திரத்தில் ரெண்டு புள்ளி நாலு எட்டுன்னு வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த இடம் பூமியில் இருக்காங்கிறத பாருங்கள். நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிற இடம் வந்து பத்திரத்துப்படி உங்களுக்கு பூமியில் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் பட்டாவை திருத்த சொல்லி பெட்டிஷன் கொடுக்கலாம். அந்த மொத்த இடத்தோட அந்த அளவு வந்து அங்கே ஸ்கெட்சில் அங்கே இருக்கணும், ப்ளஸ் வந்து அந்த பூமியில் அங்கே இருக்கணும். இருந்து நீங்கள் போராடினா மட்டும்தான் வந்து ஜெயிக்க முடியும். பட்டாவில் இருக்கிற அளவுபடி தான் கம்மியாக தான் பூமியிலையும் இருக்குது. ஆனால் பத்திரத்தில் எனக்கு கூட இருக்குன்னா யாராவது ஒருத்தர் என்கரேஜ் பண்ணியிருக்காங்க என்ன அப்படின்னு அதெல்லாம் சிவில் நீதிமன்றத்தோட வேலை. சிவில் நீதிமன்றத்துக்கு போய் தான் யாரோட என்க்ரோச்மெண்ட்டில் இருக்குன்னு அதை மீட்கிறதுக்கான நடவடிக்கையை நீங்கள் எடுக்கணும். பட் நீங்கள் முறையாக நீங்கள் ஒரு பெட்டிஷன்லாம் கொடுத்து வச்சுக்கோங்க. அந்நிய சட்ட போராட்டம் நீதிமன்றத்துக்கு நீங்கள் வருவதற்கு முன்னாடி வருவாய்த்துறையில் நீங்கள் எந்த வகையான போராட்டங்களை மேற்கொண்டீங்க, எந்த வகையான வழிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணி அந்த இடத்த க செக்யூர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணீங்கிறத இப்போ கோ கோர்ட்டில் கேட்குறாங்க. அதனால் தயவுசெய்து நீங்கள் ஆர்டிஓட்ட பெட்டிஷனை கொடுங்க. பட் பூமியில் இருக்காங்கிறத உறுதி செஞ்சுக்கிட்டு கொடுங்க. தலை விசாரணை செய்ய சொல்லுங்கள். ச பணத்தை இப்போ இடத்துக்கு சர்வேயருக்கு இடத்த கலக்க பணத்தை கட்டி திருத்தி தர சொல்லி கேளுங்க. இடத்த ஒரு அளந்தப்ப இல்லையா எனக்கு பட்டாப்படி தான் பூமியில் இருக்குன்னாருன்னா நீங்கள் வேறு வழிக்கு போக வேண்டியது. இல்லை பூமியில் கூட இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக திருத்ததுக்கான நடவடிக்கை எடுத்துருவாங்க. ஓகேவா?
சார், அடுத்தது இந்த ஐயப்பெருமாள் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. நத்தம்பெருமாள் அவங்க சித்தப்பாவுடைய வீடு இருந்துச்சுங்களா, அது வீடு இடிஞ்சிச்சிங்களா, இவர் பாவம்னு சொல்லிட்டு இவருடைய வீட்டில் தங்க வச்சிருக்காரு.
ம் ம்
அவங்க சித்தப்பா ரொம்ப காலம் தங்கிட்டு நான் சொல்ல இந்த இடம் எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்கிறாருங்களா. ஆனால் அந்த இடத்துக்கான பட்டா மற்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பேரில் தான் இருக்குது.
ம் ம்
காவல்துறைகிட்ட போய் சொன்னாலும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களா, கேட்டால் அனுபவத்தில் பொசிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி பேசுகிறாங்களா.
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. அனுபவத்தில் பர்சனலில் இருக்குதுன்னு சொல்ல முடியாது. இதுக்கு பேர் வந்து பர்மிசிவ் ஆக்குபேர்னு சொல்லுவாங்க. பர்மிஷன் ஆக்குபேர் அனுமதியின் பேரில் தங்கியிருக்காருன்ட்டு. நீங்கள் அதில் என்ன பண்ணலான்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளாக சொல்லி சொல்லிட்டுனா வாடகைக்கு தான் குடியிருந்தார், வாடகை இப்போ தரல, இல்லை வந்து எனக்கு அனுபவத்தில் வந்து பர்மிட் பண்ணார், நான் பர்மிட் வாடகையெல்லாம் கொடுக்காம குடியிருந்தார், இப்போ வெளியே போக சொன்னால் வெளியே போக மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாடகை குடியிருந்தாருன்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் கொடுத்துட்டு அவரை காலி பண்ண பண்ணுறதுக்கோ, இல்லை என்னோடய பர்மிஷன் ஆக்குபேஷனில் இருந்தார் இப்போ வெளியே போக சொல்கிறாங்க காலி பண்ண மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லியோ மொதல் அவருக்கு ஒரு நோட்டீஸை கொடுங்க. நோட்டீஸை கொடுத்துட்டு இன்னையிலேருந்து எனக்கு இவ்வளோ வாடகை கொடுக்கணுண்டான்னு சொல்லி கூட ஒரு நோட்டீஸை கொடுங்க. இவ்வளோ நாள் உன்னை சும்மா தங்க வச்சு வெளியே போக மாட்டேங்கிற, நான் வெளியிலேருந்து வாடகை கொடுத்துட்ருக்கேன், அதனால் இன்னையிலேருந்து எனக்கு இவ்வளோ வாடகை கொடுக்கணும்னு சொல்லி ஒரு நோட்டீஸை கொடுத்துட்டு அந்த நோட்டீஸுக்கு பதில் ப கொடுக்கல அப்படின்னா, ஏன்னா வாடகை இப்போ சட்டம் புதிய சட்டம்லாம் வந்துருச்சு, அதனால் எனக்கு இவ்வளோ நாள் வாடகை கொடுக்கணும், வாடகை ஒப்பந்தம் போடுறதுக்கு வாடான்னு சொல்லி கூப்பிட்டு வரல அப்படிங்கிறப்ப அதை எல்லாத்தையும் சொல்லி நீங்கள் ஆர்எல்டி அப்படின்னு புதுசாக வந்திருக்கு வாடகை கட்டுப்பாட்டு சட்டம், அந்த சட்டத்தின் கீழே வந்து நீங்கள் மனு தாக்கல் செய்ய முடிஞ்சுன்னா நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செஞ்சு அவரை காலி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா சிவில் வழக்கு போட்டு அவரை வெளியேற்றுறதுக்கு நடவடிக்கை எடுங்க. மற்றவங்களுக்கு ஸ்டேஷனெல்லாம் தலையிட மாட்டாங்க, பயப்படுவாங்க. ஆள் பலம் இருந்தால் மட்டும்தான் அவங்க தலையிடுவாங்க, உங்களுக்கெல்லாம் வேலை செய்ய மாட்டாங்க. நன்றி.